அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் வந்து முதல்ல கண்மணின்னு இருந்தது, இப்போ வந்து கண்மணி ஃபாத்திமான்னு வச்சுருக்கேன். எங்கள் அப்பா அம்மா வந்து லவ் மேரேஜ், அதாவது அப்பா வந்து இந்து, அம்மா முஸ்லீம். எனக்கு என்ன அப்படின்னா, நான் சின்ன வயசுலேருந்து நான் ஹாஸ்டலில் தான் வளர்ந்தேனே. ஹாஸ்டலில் வளரும் போது எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி தருவாங்க. அப்போவே வந்து இஸ்லாமை பற்றி, இஸ்லாமுடைய வரலாறு பற்றி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி தருவாங்க. அது ஸ்டடீஸ்லேயே வந்துடும். அப்போவே வந்து எனக்கு அல்லாங்கிற ஒரு இறைவனை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது. அப்போவே வந்து எனக்கு அல்லாஹ் மேலே வந்து நிறைய நேசம் இருக்கும் சின்ன வயசுலேயே. அப்போ வந்து அல்லாஹ்வுடைய பண்புகள் என்ன நிறைய டீட்டெயிலாக தெரியாது. அப்போ என்னன்னா சின்ன வயசு, அப்போ வந்து டீட்டெயிலாக தெரியாது. அப்போவே வந்து எனக்கு அல்லாஹ் அல்லாஹ் மேலே வந்து ஒரு நிறைய அன்பும் நிறைய இருந்திருக்கு. இப்போ வந்து நான் இஸ்லாத்தை பற்றி நான் இந்த அளவு பேசுகிறேன், இதை பற்றி நான் பேச வரேன் அப்படின்னா இது எப்படி எனக்கு கிடைக்கி கிடைச்சிது அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்ல வரேன். என் பேர் கண்மணின்னு இருந்தது, இப்போ நான் கண்மணி ஃபாத்திமான்னு வச்சுருக்கேன். நான் ஒரு எயித்து நைன்த்து படிக்கும் போதெல்லாம் வந்து எனக்கு அவ்வளோவா இஸ்லாமில் பற்றி ஹதீஸு குரானு அவ்வளோவா எதுவும் தெரியாது. நான் டென்த்து ஸ்டாண்டில் தான் வந்து குரானுங்கிற அப்படி ஒரு விஷயத்தையே வந்து நான் வந்து தேடி அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் படிக்க ஆரம்பித்தேன். நான் பேசிக்காகவே நான் முஸ்லீமாகவே இருந்தாலும் எனக்கு சின்ன வயசுலேருந்து ஹதீஸில் என்ன இருக்குது, இஸ்லாம்னா என்ன, என்ன நம்ம ஏன் அல்லாஹ்வை வந்து வணங்குறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எனக்கு டீட்டெயிலாக தெரியாது. நம்ம ஏன் வேறு இறைவனை வந்து நம்ம பார்க்கறது இல்லை, நம்மளை ஏன் நம்ம அல்லாஹ்வை மட்டும் வணங்கணும், இந்த இறைவனை மட்டும்தான் வணங்கணும், இஸ்லாமில் தான் இருக்கணும் அப்படின்னு ஏன் வந்து எல்லாரும் அதை சொல்கிறாங்க, ஏன் வந்து எல்லாருமே இஸ்லாம்லேயே இருக்காங்க, ஏன் பிறர் மதம் வந்து தனித்தனியாக இருக்காங்க, சிலையை வணங்க அதாவது சிலையை வணங்கக்கூடியவங்க இருக்காங்க, சில பேர் வந்து மனிதரை வணங்கக்கூடியவங்களா இருக்காங்க, ஆனால் நம்ம மட்டும் நம்ம மட்டும் நம்ம முன்னாடி எந்த உருவமும் இல்லையே அப்படிங்கிற நம்ம அல்லாங்கிற பேரில் ஒரு இறைவனை நம்ம வணங்குறோமே, இந்த மாதிரி மூணு பேர் தனித்தனியாக பிரிஞ்சிருக்காங்களே, நம்ம இறைவனை வணங்குறோமே, இதுக்கு என்ன அர்த்தம் இருக்குது அப்படிங்கிறத நான் நிறைய தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டேன். அப்போ தான் நான் வந்து குரானை படிக்க ஆரம்பித்தேன். அப்போ குரானை படிக்கும் போது நிறைய தெளிவுகள் கிடைச்சிது. அல்லாஹ் யார், அல்லாஹ்வுடைய பண்புகள், அதாவது மனிதர்களை எதுக்கு படைச்சான், மனிதருடைய மனிதர்களை படைச்ச இறைவனுடைய நோக்கம் என்ன, மனிதன் வந்து எப்படி வாழணும், மனிதன் என்ன பண்ணணும், இது எல்லா விஷயங்களும் வந்து குரானில் வந்து அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கான். நான் எப்போ வந்து நான் குரானை படிக்க ஆரம்பித்தேனோ அப்போ தான் நான் இஸ்லாமை வந்து இஸ்லாம் மேலே நிறைய பற்றை நான் வச்சேன். அப்புறம் இஸ்லாமில் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி தருவாங்க.
பிறர் மத சகோதர சகோதரிகள் கிட்ட வந்து இப்படி நடந்துக்கணும், நிறைய விஷயம் மனித நேயத்தையுமே இஸ்லாம் வந்து நிறைய போதிக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இஸ்லாம், அதாவது குரானை படிக்கும்போது, அதாவது தமிழ் அர்த்தத்தோடு படிக்கும் போது தான் வந்து நான் குரான் எடுத்து படிப்பேன். எனக்கு குரான் என்னன்னா எனக்கு சூராஸ் படிக்கணும் அப்படிங்கிறது வந்து ஆசை, எனக்கு ஹிப்ஸு பண்ணணும் அப்படின்னு, அதாவது குரானை ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணணும் குரான் சூறாவை அப்படின்னு. அந்த விதத்தில் எப்படி இந்த மாதிரி விதத்தில் வரும்போது தான் வந்து நான் தமிழ் அர்த்தத்தையும் சேர்த்து படிக்கணும். நம்ம சும்மா மட்டும் சூறாசை மனப்பாடம் பண்ண வேணாம், வசனத்தங்கள்லாம் சும்மா மனப்பாடம் பண்ண வேணாம், நம்ம அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சு படித்தா தானே யாராவது ஏதாவது இதை ஏன் படிக்கிற அப்படின்னு கேட்டால் நம்ம அர்த்தம் சொல்ல முடியும்னு. அப்படின்னு இது உள்ளே வந்த அப்புறம் தான் வந்து இஸ்லாத்தில் வந்து இவ்வளோ குரானில் வந்து அல்லாஹ் இவ்வளோ விஷயங்கள் பேசுகிறான், எத்தனையோ நபிமார்கள் அமைச்சிருக்கான். அதாவது இறைவனை வணங்காமல் வேற ஒரு வழியில் வணங்கிட்டு, அதாவது சிலையை வணங்கக்கூடியவங்க இப்படி போயிட்டு இருந்தவங்களை வந்து எந்த எவ்வளோ அழகாக வந்து அல்லாஹ் இறை தூதர்களை அனுப்பி எந்த அளவு வந்து இறை தூதர்களை வச்சு அல்லாஹ் போதிச்சிருக்கான் அப்படிங்கிறது நிறைய விஷயங்களை வந்து குரானில் சொல்ல சொல்ல எனக்கு அப்படியே குரானில் வந்து, அதாவது குரான் வசனங்கள் மேலே ஈர்ப்பு வந்து, அதுக்கப்புறம் எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து அல்லாஹ் மேலே நிறைய ஈர்ப்பு வந்து நேசம் வந்து எனக்கு இஸ்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. நான் குரானை தேடி போய் தான் வந்து நான் இஸ்லாம் தான் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்னுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா முகமது அஜ்மல். என்னுடைய இயற்பெயர் அலெக்சாண்டர்.
இதுதான், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து எனக்கு எங்கள் அப்பா வந்து இந்துவாக இருந்தாலுமே எங்கள் அப்பாவுக்கு வந்து நான் சொல்லி தந்திருக்கேன், இந்த மாதிரி நீங்கள் வணங்கக்கூடியவங்க வந்து நான் என்னால் முடிஞ்சதை எத்தி வச்சுருக்கேன், அவங்கள வணங்கக்கூடிய அந்த வழிபாடை வந்து நான் குறை சொன்னதில்லை. பட் ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் என்ன செஞ்சிட்ருக்கீங்க, நீங்கள் போகிறான வழி வந்து கரெக்டான பாதையா அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு நான் விளக்கம் அளிச்சிருக்கேன். நான் என்ன தான் விளக்கம் அளித்தாலுமே எங்கள் அப்பா வந்து என்கிட்ட வந்து அவங்க வணங்கக்கூடிய விஷயங்களை வந்து எனக்கு போதிப்பார். ஆனால் நான் காது கொடுத்து கேட்டிருக்கேன். என்னென்னா அவங்க அதை உண்மைன்னு நம்பும் போது அதை நம்ம கேட்டு தானே ஆகணும், அப்போ தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது வந்து அவங்க கேட்பாங்கன்னு எங்கள் அப்பா சொல்கிறதுமே நான் வந்து பொறுமையாக உட்காந்து கேட்டிருக்கேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா சொல்லிட்ட அப்புறம் நான் எங்கள் அப்பாவுக்கு சொல்லும் போது எங்கள் அப்பா இல்லை அப்படின்னு சொல்லி மறுத்துட்டாரு. அதுக்கப்புறம் என்னால் அவர்கிட்ட ஒன்றும் பேச முடியல. சரி விடுங்க, அவங்களுக்கு வந்து அல்லாஹ் நாடினாதான் அல்ல, நம்ம இப்போ ஏதோ ஒரு விஷயம் வந்து இவங்க இஸ்லாத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லி நம்ம போதிச்சா கூட அல்லாஹ் நாடணும்ல, இவங்க இவங்க வந்து நேர்வழி பெறணும் அப்படின்னு அவன் நாடினா மட்டும்தான் முடியும். நம்ம என்னதான் முயற்சி செஞ்சாலும் அல்லாஹ் நாடினா மட்டும்தான் இந்த நேர்வழி அப்படிங்கிறது வந்து கிடைக்குமே. சரி ஓகே அல்லாஹ் நாடலை அப்படின்ட்டு அல்லாஹ் பொறுப்பில் அது வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் கரெக்டாக இருக்கணும், யார் என்ன சொன்னாலும் எதுவும் கேட்கக்கூடாது, நம்மளுடைய மார்க்கத்தில் நம்ம கரெக்டாக இருக்கணும், நம்ம மார்க்கத்தில் வந்து நம்ம கரெக்டாக வந்து அதில் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு வந்து க இருக்க ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் வந்து மார்க்கத்தை பற்றி இன்னுமே நிறையா தெரிஞ்சுக்கணும். அதாவது குரானில் வந்து நிறையா குறிப்பிட்டிருக்கு, ஆனால் சில ஹதீஸு சில வரலாறெல்லாம் பற்றி எனக்கு சரியா தெரியாது. அப்போ தான் வந்து நான் மார்க்கத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கும் போது தான் வந்து ஆலிமா படிக்கணும். அதாவது ஆலிமா அப்படின்னா வந்துட்டு அது ஒரு மூணு வருஷம் அது ஒரு கோர்ஸ் வரும், அது ஒரு படிப்பு. அது என்ன அப்படின்னா மார்க்கத்தை சார்ந்தது, இஸ்லாத்தை பற்றி வந்து இஸ்லாம் எப்படி பிறந்தது, இஸ்லாமுடைய வரலாறு என்ன, இந்த குரானுடைய ம- அதை குரானை யார் இறக்குனது, இதை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து இந்த மூணு வருஷம் படிப்புலேயே வந்துடும். அதனால் அதை படித்தா நம்மளுக்கு நிறைய மார்க்கத்தை பற்றி தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக நான் ஹாலிமா கோர்ஸ், அதாவது ப்ளஸ் டூ முடிச்ச அப்புறம் நான் வந்து அதில் ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் உண்மையிலேயே வந்து நிறைய விஷயங்கள் வந்து நிறையா கற்று தந்தாங்க. வரலாறு படித்தேன். அப்புறம் இருந்த கொஞ்சம் அறிவு வந்து அதிகமாகிடுச்சு. இந்த அளவு நம்ம கொஞ்சமாக தெரிஞ்சதை வந்து இன்னுமே அதிகப்படுத்தி அல்லாஹ் எனக்கு தந்தான். அப்புறம் நிறைய விஷயங்கள் தெரிய தெரிய எவ்வளோக்கு எவ்வளோக்கு வந்து நான் மார்க்கத்தை தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க எனக்கு அவ்வளோக்கு அவ்வளோக்கு வந்து என் அல்லாட்ட வந்து எனக்கு நெருக்கமாகணும், அல்லாவுக்கு என்ன பிடிக்கும், அல்லாவுக்கு எது பிடிக்காது அப்படிங்கிறது வந்து, அல்லாவுக்கு ஏதாவது பிடிக்காதுன்னா அதை நம்ம விட்டுறணும். நமக்காக நமக்கு அது பிடிச்சிருந்தா கூட அல்லாவுக்கு பிடிக்காது அப்படின்னா நம்ம அதை விட்டுறணும். அந்த மாதிரி வந்து நான் வந்துட்டேன். அதாவது இந்த மாதிரி மார்க்கத்தை நிறைய தெரிஞ்சுக்கும் போது எனக்கு வந்து இஸ்லாத்தை வந்து நிறையா வந்து இஸ்லாத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து எனக்கு கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து எனக்கு அப்போவே வளர்ந்துருச்சு. இப்போது அந்த ஆசை தான் வந்து என்னை இந்த அளவு வந்து இப்போ என்னை பேச வச்சிருக்கு. அதுவுமே நான் என்ன தான் நான் பேசிக்காக வந்து முஸ்லீமாக இருந்தாலும் நான் வந்து குரானு குரானை படித்து, அதாவது குரானுடைய வசனங்களுடைய அர்த்தம், அதாவது மார்க்கத்தை பற்றி தெரிஞ்சது அப்படின்னா ஒரு லெவல்த்து டென்த்தில் தான் நான் வந்து தெரிஞ்சனே. அதிகபட்சமாக தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா நான் ப்ளஸ் டூ முடித்து ஃபஸ்ட் இயர் போகும்போது தான், அதாவது என்னோடய ஹாலிமா அது ஃபஸ்ட் இயர் பண்ணும்போது தான் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ என்ன மாதிரி என்ன மாதிரி எத்தனையோ முஸ்லீம்ஸ் வந்து பேசிக்ஸ் முஸ்லீம்ஸ் இருக்காங்க. அதாவது பிறந்ததுலேருந்தே முஸ்லீமாக இருக்கக்கூடியவங்க இருக்காங்க. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன் முஸ்லீம்ஸில். சில பேர் வந்து தர்காவுக்கு போவாங்க. தர்காவுக்கு போகிறவங்கள பார்த்துருக்கேன். நானும் சின்ன வயசில் வந்து தர்கா போயிருக்கேன். ஆனால் வந்து இல்லைன்னு சொல்லலை. நான் தர்காவுக்கு போயிருக்கேன் அப்படின்னா நான் அந்த சின்ன பிள்ளையில போயிருக்கேன். ஆனால் தர்காவுக்கு ஏன் போகிறோம், எதுக்கு போகிறோம் அப்படிங்கிறலாம் எனக்கு தெரியாது. அங்கே யாரோ இருக்காங்க, சும்மா அவங்கள பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து, அதாவது அவங்க வந்து ஒரு இஸ்லாம், சரிங்களா? இஸ்லாம்ங்கிற போது ஓ நம்மளுடைய சொந்தம் தான் போல, நமக்கு தெரிஞ்சவங்க தான் போல அப்படின்ட்டு வந்து அதை நான் இப்போ சின்ன வயசில் நான் வந்து போயிருக்கேன். நான் எப்போ வந்து நான் அந்த ஸ்டடீஸ் படித்து ஸ்டடீஸ் படிக்கும் போது இந்த நிறைய விஷயங்கள் வந்து புரிய வந்தது. அதாவது நல்ல அடியார்களை வந்து இறந்து போன அப்புறம் வந்து அவங்களுக்கு கல்லை எழுப்பி அவங்களுக்கு ஒரு கட்டிடத்தை கட்டி, அதாவது ஒரு தர்காவை ஆக்கி அதை தான் வந்து அவங்க வழிபடுறாங்க. ஆனால் இது வந்து இஸ்லாமில் கிடையாது. இஸ்லாமில் வந்து ஒரே ஒரு இறைவனை மட்டும்தான் வணங்கணும், தூதர்களும் அடியார்கள் தான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இஸ்லாமில் பேச, அதாவது வரலாறு தெரிஞ்சுக்க எனக்கு வந்து இந்த இணை வைக்கிற செயல் வந்து எனக்கு பிடிக்காமல் போயிடுச்சு. அப்போது நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்ட அப்புறம் நிறைய முஸ்லீம்ஸ் வந்து அல்லாவுக்கு வந்து இணை வைக்கிற செயல் வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். அது வந்து அவங்க அறியாமையில் பண்ணுறாங்க. என்னால் முடிஞ்ச அளவு இதை பண்ணாதீங்க, இவங்க வந்து ஒரு நல்ல அடியார்கள் தான், தர்கா வந்து நம்ம இஸ்லாத்தில் கிடையவே கிடையாது, அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன். இந்த மாதிரி எத்தனையோ நல்ல அடியார்கள், அதாவது தூதர்கள் கூட அல்லாஹ் நம்மளுக்கு அமைச்சிருக்கான். எத்தனையோ நல்ல அடியார்கள், அதாவது தூதர்கள் கூட எத்தனையோ நல்லவர்கள் கூட இருக்காங்க. ஆனால் நம்ம அவங்களெல்லாம் வணங்கலாமா? அவங்களும் நம்மளை மேலே ஒரு நம்மளை மாதிரி ஒரு மனிதர் தானே, அவங்களும் வந்து அல்லாஹ்வுடைய அடியார் தான், அவங்களும் அல்லாஹ்வுடைய தூதர், அதுக்கப்புறம் அடியார், அவங்களும் நம்மளை போல ஒரு சாதாரண மனிதர் தான் அப்படின்னு வந்து அல்லாஹ் திருக்குறான்ல குறிப்பிட்றான். அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி வந்து நம்ம தர்கா வழிபாடு, அதாவது அவங்க மட்டும் நல்ல மனுஷங்களா இருந்தால் நம்ம தர்கா வழிபாடு நம்ம கூடலாமா அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு என்னால் முடிஞ்சதை நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் சின்ன வயசில் வந்து நான் தர்கா போயிருக்கேன் அப்படின்னா எதுக்கு போகிறேன், ஏன் போகிறேன் அப்படின்னு தெரியாமல் போயிருக்கேன். ஆனால் இப்போ எனக்கு தர்கா போகணும் அப்படின்னு நான் யாராவது எனக்கு கூப்பிட்டா கூட எனக்கு போக பிடிக்காது. ஏன்னா எனக்கு எந்த அளவுக்கு வந்து நான் மார்க்கத்தை தெரிஞ்சுக்கிட்டேனோ அந்த அளவுக்கு வந்து எனக்கு இணை வைக்கிற செயல் அப்படிங்கிறது வந்து எனக்கு பிடிக்காமே போயிடுச்சு. ஏன் அப்படின்னா வந்து அல்லாஹ் வந்து படைப்புகளை விட்டு ரொம்ப தூரமாக இருக்கான். ஏன்னா வந்து அவன் ரொம்ப தூய்மையானவன். என்னன்னா இப்போது இறைவன் வந்து மனிதனுக்கு ஒவ்வொரு தன்மையை தந்திருக்கான். மனிதனுக்கு வந்து அப்பா இருக்கணும், அம்மா இருக்கணும், மனைவி இருக்கணும், குழந்தை இருக்கணும். அப்படி அதாவது அதாவது இப்போ அவன் படைத்த படைப்புகளுக்கு தானே தெரியும் மனிதனுக்கு என்ன தேவை, என்ன தேவைப்படும், மனிதனுக்கு என்ன தன்மையை அவன் போட்டு வச்சிருக்கான்னு அவனுக்கு தான் தெரியுமே. அப்படி இருக்கும்போது நான் நிறைய மதத்தில் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி கிறிஸ்துவ மதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்களா, அதாவது இயேசுவை வந்து வணங்கக்கூடியவங்களாம் இருப்பாங்க. இயேசு வந்து யார் அப்படின்னா அவர் ஒரு தூதர் தான். அதாவது இஸ்லாத்துக்கு வந்து பிரச்சாரம் செஞ்ச பிரச்சாரம் செய்ய வந்தவர். அதாவது வழிகெட்ட போக்கில், அதாவது வேற ஒரு வழிபாடு பண்ணிட்டு இருந்தவங்களையும் தவறான காரியங்கள் செஞ்சுட்டு இருந்தவங்களையும் வந்துட்டு சீர்திருத்துவதற்காக உண்மையான இறைவன் பக்கம் வந்து கூப்பிட்டு அழைத்து செல்வதற்காக வந்துட்டு ஒரு தூதர் அமைச்சர் தான். எத்தனையோ தூதர்கள் அமைச்சிருக்காங்க, அந் அமைச்சிருக்கான் அல்லா. அதில் ஒரு அதில் அதில் இதில் ஒன்று வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு தூதர் தான். ஆனால் வந்து ஏ கிறிஸ்துவ மதத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இறைவனுடைய மகன் அப்படின்றாங்க. அதாவது தேவனுடைய குமரன் அப்படின்னு வந்து பைபிளில் சொல்கிறாங்க. அப்படின்னா இப்போ வந்து இறைவன் அப்படின்னா எந்த ஒரு தேவையும் இல்லாமல் தனித்தவனாக தான் இருக்க முடியும். இறைவன்னா எப்படி இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம்? நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். இறைவன் அப்படின்னா எந்த இடத்துலையும் யார்கிட்டையும் தேவையில்லா தேவையற்றவனாக தான் இருக்க முடியும். அவன் தனித்தவனாக தான் இருக்க முடியுமே. ஏன்னா இந்த பிரபஞ்சத்தையே படைச்சிருக்கான் இறைவன். எல்லாரும் சொல்கிறாங்க, இந்த ஒரு ஒரு சில பேர் வந்து சயின்ஸு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து இறைவன் மேலே நம்பி இருக்க நம்பிக்கை இருக்கவங்க வந்து, அதாவது கிறிஸ்துவ மதத்துலேயும் சரி, இந்து மதத்துலேயும் சரி, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டால் ஒரு சில பேர் வந்து சயின்ஸுன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் வந்து இறை நம்பிக்கை உள்ளவங்க வந்துட்டு இறைவன் தான் இந்த பிரபஞ்சத்தையே படைச்சான், இறைவன் தான் அந்த மனிதனை படைச்சான்னு வந்து சொல்லுவாங்க. சரி, ஓகே, இறைவன் தான் படைச்சான் அப்படிங்கிற போது இறைவன் இறைவன் படைத்திருக்க அந்த படைப்புகளுக்கு இருக்க தன்மையே வந்து இறைவனுக்கு இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம இறைவனோட நம்ம எப்படி எப்படி வந்து நம்ம ஒப்பிட்டு பேசலாம்? இறைவன் தான் வந்து மனிதர்களுக்கு இவ் இந்த மாதிரி ஒவ்வொரு தன்மைகளை தந்திருக்கான். இப்போ இறைவன் வந்து ஜிப்ரில், அதாவது வந்து மலக்குமார்கள்னு சொல்லுவாங்க, அதாவது ஏஞ்சல்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இங்கிலீஷில். அவங்களுக்கு ஒரு தன்மையை தந்திருக்கான் அல்லாஹ். ம அதாவது மனிதர்களுக்கு ஒரு தன்மையை தந்திருக்கான், விலங்கினங்களுக்கு ஒரு தன்மையை தந்திருக்கான். அல்லாஹ் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தன்மையை தந்திருக்கான். ஆனால் இந்த மனித படைப்பு என்ன பண்ணுது அப்படின்னா, எனக்கு இருக்கக்கூடிய தன்மை என் இறைவனுக்கும் இருக்குது அப்படின்னு வந்து கிறிஸ்துவ மதத்தில் வந்து பேசப்படுது, பேச பேசுகிற மாதிரி ஒரு வணக்க வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, ஈசா வந்து அதாவது இயேசு வந்து இறைவனுடைய மகன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இறைவன் வந்து எப்போவுமே வந்து தனித்தவனாக தனித்தவனாக தான் இருக்க முடியுமே. கண்டிப்பாக அவன் வந்து யார் இடத்துலையும் தேவையற்றவனாக தான் இருக்க முடியும். அப்படி இருந்தால் தாங்க இறைவன். அப்புறம் எந்த இடத்துலையும் நம்மளுக்கு தேவை உள்ளவனாக இருக்க முடிஞ்சால் இறைவனா இறைவன் நம்ம எப்படி நம்ம சொல்லுவோம்? இப்போது நம்ம வந்து ஒரு இறைவன் இருக்கான் அப்படின்னா, இறைவனால் எதுவுமே பண்ண முடியும் அப்படின்னா இறைவன் தனித்தவனாக தானே இருக்க முடியும். இறைவனால் யா- யாருக்காவது உதவி, இறைவனுக்கு யாராவது தேவை அப்படின்னா அவங்களுடைய உதவி நம்மளுக்கு தே அவங்க அவங்க நம்மளுக்கு தேவைப்படுவாங்களா இறைவனுக்கு? இறைவன் தனித்தவனாக இருக்கும் போது அவனுடைய சக்தியே அவனுக்கு போதுமானது. யார் யார் வந்து அவனுக்கு உதவி செய்ய, யார் அவனுக்கு துணை தேவைப்படும்? அவனை வந்து யாரால் அவன் அல்லாவே வந்து யாரும் அல்லாஹ் யாராலும் பிறக்கவும் இல்லை, ப யாருக்கும் பெறப்படவும் இல்லை. இப்போ கிறிஸ்துவ மதத்தில் வந்து தேவனுடைய குமரன் வந்து அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? இதுக்கு வந்து அல்லாஹ் குரானில் என்ன சொல்கிறான் அப்படின்னா, ஆதாமுடைய படைப்பை வந்து ஈசா, அதாவது இயேசுக்கு வந்து உதாரணமாக காட்டுறான். ஏன் அப்படி ஆதாமுடைய படைப்பை காட்டுறான் அப்படின்னா, ஆதாம் வந்து மனிதனுக்கு மூலப்பிதா, முதல் மனிதர். அப்படி இருக்கும்போது அவரை வந்து களிமண்ணால தான் அல்லாஹ் படைச்சிருக்கான். எந்த ஒரு பெண்ணை கொண்டோ யாரை கொண்டுமே அல்லாஹ் படைக்கல. முதல் மனிதர் களிமண்ணால அல்லாஹ் படைச்சான். அதே உதாரணத்தை தான் வந்து ஈசாக்கும், அதாவது இயேசுக்கும் வந்து அல்லாஹ் குரான்ல சொல்றான். இப்போ கிறிஸ்துவ மதத்துல என்ன அப்படின்னா, தந்தை இல்லாம பிறந்த குழந்தை அப்படிங்கறதுனால இயேசுவை வந்து தேவனுடைய குமரன் வந்து சொல்றாங்க. அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணுமாக. அப்படி சொல்லும் பட்சத்துல இப்போ அதாவது இயேசு இருக்காங்கல்ல, அவங்க வந்து அதாவது அல்லாவை தான் வந்து வணங்கியிருக்காங்க. அவங்க வந்து இறை இறை தூதராக இருக்கும் போது வந்துட்டு நான் தான் இறைவன், நான் இறைவனுடைய மகன் அப்படின்னு எந்த இடத்துலையும் வந்து அவங்க குறிப்பிடலை. அதே மாதிரி வந்துட்டு அவர் அதுக்கு மாறா என்ன செஞ்சார் அப்படின்னா, இறைவன் ஒருவனே, அவனை தான் நம்ம வணங்க வேண்டும், இப்படி தான் வந்து போதித்திருக்காங்க. அதையும் தாண்டி வந்து இறைவனுக்கு நிறைய வணக்க வழிபாடு செஞ்சுருக்காங்க. அதனால வந்து அவங்க எந்த நஷ்டமும் வந்து அவங்க அடைஞ்சதும் இல்லை. அதாவது இறைவனுக்கு வந்து தொழுதுருக்காங்க. அதாவது இஸ்லாமியோடைய முக்கிய அந்த அமல்களில் வந்து தொழுகை தானே, அந்த தொழுகையுமே வந்து அவங்க செய்திருக்காங்க. அந்த தொழுகையை வந்து இப்போ பின்பற்றுறது எந்த மதங்க? இஸ்லாம் தாங்க அதை பின்பற்றுது. அதாவது கிறிஸ்துவ மதமாக வந்து இறைவனுக்கு வந்து சஜ்தா செஞ்சு, அதாவது குனிஞ்சு த வணக்க வழிபாடு பண்ணுது. அதாவது ஏசு அதாவது இயேசு ஈசா அலைஹிஸ்ஸலாம் பண்ண விஷயங்களை வந்து எந்த மதம் பண்ணுது, எந்த மார்க்கம் பண்ணுது? இஸ்லாம் பண்ணுது. அதாவது எந்த மேரி வந்து தலையில துணி அணிஞ்சிருப்பாங்க, எத்தனையோ சர்ச்சில் பார்த்துருக்கலாம் நம்ம. மேரி வந்து தலையில துணி அணிஞ்ச மாதிரி ஒரு ஸ்டாச்சு இருக்கிற மாதிரி பார்த்துருப்போம். அந்த தலை தலையில துணி அணிய அப்படிங்கிறது சொல்றது வந்து எந்த மதம்ங்க சொல்லுது, எந்த மார்க்கம் சொல்லுது? எந்த மார்க்கம் வந்து தலையில துணி போடுறத வந்து பின்பற்றுது? எந்த மார்க்கம் அதை பண்ணுது? இஸ்லாம் பண்ணுதுங்க. இஸ்லாம் தான் பண்ணுது. அப்படி இருக்கும் பட்சத்துல இஸ்லாமா தான் அவங்க இருந்தாங்க, அல்லாவை தான் அவங்க வணங்குனாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து இதுவே நம்மளுக்கு போதிய ஆதாரம் இல்லையா? ஆஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாமை படைக்கிறதுக்கு முன்னவே வந்து மேரி கிட்ட வந்து ஆஹ் அல்லாஹ் வந்து ஜ அதாவது மலக்குமார்கள் மூலியமா, அதாவது ஏஞ்சல்ஸ் மூலியமா வந்து தூது செய்தி அனுப்புகிறான். அப்புறம் அனுப்பும் போது வந்துட்டு ஒரு செய்தி சொல்கிறாங்க. அதில் ஒரு செய்தியில் வந்துட்டு ஈசாவை வந்து இந்த இந்த உலகத்துக்கு வந்து அதாவது அத்தாட்சி, அதாவது ஆதாரமாகவும் நான் படைக்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லி தான் சொல்கிறாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாமே ஒரு ஆதாரம் தான். இப்போ வந்து சில பேர் வந்து தந்தை இல்லாமல் ப பிறந்த குழந்தைங்கிறனால தேவனுடைய குமரன் வந்து சொல்கிறாங்க, அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். ஆ தந்தை இல்லாமல் பிறந்த குழந்தையா இருந்தாலும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன சொல்லியிருக்கான் அல்லாஹ், இதையுமே வந்து வந்து ஒரு மக்களுக்கு வந்து அத்தாட்சியாக நான் விட்டு அத்தாட்சியாக நான் பண்ணுறேன் அப்படின்னு வந்து ஒரு தூது செய்தியை படைக்கிறதுக்கு முன்னே வந்து இறைவன் வந்து அதாவது மேரி கிட்ட வந்து சொல்லிட்டான். சரிங்களா? இதையுமே இறை அதாவது இயேசுவோடைய படைப்பும் வந்துமே அல்லாஹ்வுடைய அத்தாட்சியில் ஒன்று தான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து எந்த இடத்துலையும் வந்து நான் தான் இறைவனுடைய மகன் அப்படின்னு எந்த இடத்துலையும் குறிப்பிடல அப்படின்னு நான் சொல்கிறது வந்து உண்மைதான். அதுக்கு வந்து நான் குர்ஆன் வசனத்தை வாசி வாசித்து காட்டுறேன். பத்தொம்போதாவது அத்தியாயம் முப்பதாவது வசனம். நிச்சயமாக நான் அல்லாஹ்வுடைய அடியானாக இருக்கிறேன், அவன் எனக்கு வேதத்தை கொடுத்திருக்கின்றான், இன்னும் என்னை நபியாக ஆக்கியிருக்கின்றான். கேட்டிங்களா? அவங்க வந்து என்ன நான் இறைவனுடைய குழந்தையோ இறைவனுடைய குமரனோ இல்லை தேவனுடைய குமரோ அப்படின்னு குமரனோ வந்து எந்த இடத்துலையும் வந்து குறிப்பிடலை. அதுக்கு மாறா அதுக்கு மாறாவே வந்து நான் அல்லாஹ்வுடைய அடியாரேன்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்களே தவிர நான் இறைவனுடைய மகன் அப்படின்னு வந்து அவங்க குறிப்பிடலை. கேட்டுக்கோங்க. ஈசாவுடைய படைப்புக்கு உதாரணம் வந்துட்டு ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு, அதாவது முதல் மனிதர் ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் தான் அப்படின்னு வந்து அல்லாஹ் குர்ஆன்ல குறிப்பிடுறான் அப்படிங்கிற வசனத்தையும் நான் படித்து காட்டுறேன். மூணாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம். அல்லாஹ்விடத்தில் நிச்சயமாக ஈசாவின் உதாரணம் ஆதாமின் ஆதாமின் உதாரணம் போன்றதே. அவன் அவரை ம மண்ணிலிருந்து படை படைத்து பின் குன் ஆகுக என கூறினான், அவர் மனிதர் ஆகிவிட்டார். அப்படிதான் இப்போ ஒவ்வொரு மனிதருமே அல்லாஹ் படைச்சிருக்கான். எல்லா மனிதரையுமே வந்து அல்லாஹ் படைச்சிருக்கான். அல்லாஹ் எல்லா மனிதரையும் வந்து தனித்தனியாக தான் அல்லாஹ் படைச்சிருக்கான். அது என்ன ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து யார் யாருக்கு எந்தெந்த பிள்ளை சேர்க்கணுமோ அதுதான் அந்த பிள்ளைங்களை சேர்த்துருக்கான். அப்படிதான் ஈசா அலைஹிஸ்ஸலாமும் தனிப்பட்ட முறையில் என்னுடைய மகன் அப்படின்னு வந்து நம்ம எப்படி சொல்ல முடியும்? இப்போது பைபிளில் வந்துட்டு மோசா, ஆபிரகாம், தாவீது இந்த மாதிரி எல்லாரையும் வந்து ப்ராஃபெட்ஸ் தான், அதாவது நம்மளுக்கு வந்து தூதர்கள் தான் நம்மளுடைய இஸ்லாம் மார்க்கத்தில். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய வம்சம், அதாவது ஒவ்வொரு குடும்பமாக, அதாவது தலைமுறை தலைமுறையாக வரும்ல, அப்படி வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்படி தலைமுறை தலைமுறையாக வரும் அப்படின்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து மோசஸ், ஆபிரகாம் இவங்களுக்கெல்லாம் பின்னாடி இவங்கெல்லாம் பிறந்த அப்புறம் தான் வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாமே வந்து பிறக்கப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நடுவில் இவங்கெல்லாம் வந்துட்டு இறைவன் இல்லைன்னு சொல்லும் போது மட்டும் இவங்க மட்டும் எப்படி இறைவனுடைய மகன் வந்து நம்ம எப்படி சொல்லலாம்? நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும்ல. சரி, இறைவனுடைய மகன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இறைவனுடைய மகன் சொல்லும் போது அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அதாவது இயேசு வந்து நிறைய அற்புதம் நிகழ்த்தியிருக்காங்க. கண் பார்வையில் வந்து கண் இல்லாதவங்களுக்கு வந்து அதாவது கண் தெரியலாதவங்களுக்கு வந்து அவருடைய கை வச்சா பார்வை கிடைச்சிரும். செவப்பெட்டி உள்ள அதாவது இறந்து போன மக்களுக்கு வந்து உயிர்ப்பிக்க வைக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த அற்புதம்லாம் நிகழ்த்தியிருக்காங்க. எத்தனையோ நபிமார்கள் வந்து அற்புதம் நிகழ்த்தியிருக்காங்க.
ஏசு அதே மாதிரி தான் இயேசுவும் நிகழ்த்தியிருக்காங்க. இதுல வந்து எந்த ஒரு புதுசும் இல்லை. எதுக்கு நிகழ்த்தியிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு மக்கள்ங்க வந்துட்டு இவங்க நீங்கள் இறைவன் வந்து இவன் தான், நீங்கள் இறைவனுடைய தூதர், அதாவது இறைவன் தான் உங்களை அனுப்புனா அப்படின்னா அதுக்கு அத்தாட்சி என்ன, ஆதாரம் என்ன அப்படின்னு கேட்குற பட்சத்தில் தான் வந்துட்டு அல்லாஹ் வந்து இந்த ஒரு ஒவ்வொரு அற்புதத்தையும் வந்து ஒவ்வொரு நபிமார்களுக்குமே அல்லாஹ் தந்திருக்கான். சும்மா வந்து அவனுடைய சக்தியை வந்து சும்மா எல்லாருக்கும் வந்து நம்பிக்கை தந்துட மாட்டான்ல. ஒரு மக்கள் நம்பணுங்கிறதுக்காக அல்லாஹ் எத்தனை விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கான், நம்ம சிந்திச்சு பார்க்கணும்ல. இப்போ நம்ம யாராவது யார்கிட்டயா சண்டையிட்டோம்னா நீ எனக்கு உண்மையாக தான் இருந்த அப்படின்னா அதுக்கு ஆதாரம் கேட்போம்ல. போய் நிறைய பேர் வந்து நம்மளுக்கு கரெக்டாக காமிச்சிடுறாங்களா? இல்லை இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம இறைவனாகிய இறைவன் படைத்தவன் அவன் எத்தனை வாட்டி எத்தனை தூதர்களை அனுப்பிச்சு எத்தனை வாட்டி இந்த மக்களை சீர்திருத்தணும்னு பார்த்து எத்தனை அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கான். ஆனால் அந்த அற்புதத்தையே வந்து மனிதன் தான் பண்ணான் அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்கிறோம். அற்புதம் எங்கேருந்து வரும்? இப்போ நம்ம ஒரு வேலைக்கு போகிறோம், நம்ம வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுறோம், இல்லை நம்ம ஒரு எக்ஸாம் போகிறோம், நம்ம எக்ஸாம் பாஸ் ஆகிறோம் அப்படின்னா நம்மளை அறியாமல் நம்ம என்ன பண்ணுவோம்? இறைவா நம்மளை வந்து என்னை வந்து இல்லை பாஸ் ஆக்கி விட்டுரு அப்படின்னு வந்து நம்ம கேட்போம். நம்மளை தாண்டி ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு வந்து நம்ம கேட்போம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்மளே வந்து இறைவன் கிட்ட தான் நம்ம உதவி தேடுறோம், சரிங்களா? அப்படி உதவி உதவி தேடுங்கிற பட்சத்தில் அந்த அற்புதம் நிகழ்த்தினது வந்து ஒரு மனிதனுக்கு கிடைக்கும் நம்ம எப்படி சொல்கிறோம்? இப்போ நம்மளுக்கு ஒரு வேலை கிடைச்சிச்சு அப்படின்னா இது எனக்கு இறைவன் தான் கொடுத்தான், நான் நான் என்ன தான் முயற்சி செஞ்சாலும் எஃபோர்ட் போட்டாலும் எனக்கு இதை தந்தது இறைவன் தான் அப்படின்னு வந்து நம்ம சொல்லும் போது, அப்போது நபிமார்களுக்கு மட்டும் ஒவ்வொரு அற்புதம் நிகழ்த்தும் போது அது அவங்களுக்கு தானாக கிடைச்சதா? அந்த அந்த ஒரு சக்தி வந்து தானாக கிடைக்குமா? ஒரு மக்கள் நம்பலை அப்படிங்கிறதுக்காக, ஒரு கூட்டம் நம்பலை அப்படிங்கிறதுக்காக அது ஒரு அற்புதத்தை வந்து அல்லாஹ் அனுமதி கொடுத்து அதை வந்து செஞ்சது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ்வுடைய சக்தி வந்து எப்படி வந்து ஒரு மனிதனுக்கு இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி நம்ம வந்து அல்லாஹ்க்கு இணை கற்பிக்க கூடாது. அல்லாஹ் நம்மளை அது வந்து அதுலேருந்து நம்ம பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.